காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிப்பு, கல்வி அமைச்சரின் விசேட அறிவிப்பு. பேருந்து கட்டண வங்கி அட்டை முறைக்கு கடும் எதிர்ப்பு. இஸ்ரேலுக்கான மிகப்பெரிய குடிபெயர்வு திட்டம் வெளியான அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளில் பயண கட்டணத்தை செலுத்துவதற்காக அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கி அட்டை முறைமைக்கு இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இந்த எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். பேருந்து நடத்துனரின் கைகளில் வங்கி அட்டையை பயன்படுத்துவதற்கான இயந்திரம் இருக்கும் வரை குறித்த திட்டம் வெற்றி பெறாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டத்தை முறையாக செயற்படுத்துவதற்கு முன்னதாக பொருத்தமான சட்டங்கள் மற்றது விதிமுறைகள் வகுக்கப்பட வேண்டும் எனவும் இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன வலியுறுத்தியுள்ளார். கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படுவதற்கான காரணம் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர்களுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீடு தொடர்பான விவாதத்தின் போது பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், சிறந்த திட்டமிடலுடன் புதிய கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது பிள்ளைகளின் சிறந்த எதிர்காலத்தை அடிப்படையாக கொண்டது. ஆகவே தோற்றம் பெறும் சவால்களுக்கு தீர்வு காண அரசியலுக்கு அப்பாற்பட்டு சகலரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படுகின்றது. இதன் மூலம் மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கும் ஆசிரியர்கள் அவர்களை மதிப்பீடு செய்வதற்கும் சிறந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பாடசாலை நேரம் நீடிக்கப்படும் பட்சத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள எஞ்சிய 5800 யூதர்களையும் தங்கள் நாட்டில் குடியமர்த்தும் திட்டத்திற்கு இஸ்ரேல் அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேலை சேர்ந்த பினே மெனாச சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்களில், குறிப்பாக மிசோரம் மற்றும் மணிப்பூரில் வசித்து வருகின்றனர். இவர்கள் யூத மதத்தின் ஒரு பிரிவினர் என்ற அடிப்படையில் அவர்களை இஸ்ரேலுக்கு குடிபெயர செய்வதற்கான திட்டத்திற்கு அந்த நாட்டு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தின் முதற்கட்டத்தில் 1200 பேர் 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் இஸ்ரேலில் குடிபெயர உள்ள நிலையில் எஞ்சிய 5800 பேரை அழைத்துக் கொள்வதற்கான திட்டத்திற்கு அந்நாட்டு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் முழுமையாக வருகின்ற 2030ஆம் ஆண்டுக்குள் நிறைவடையும் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களுக்கான விமான பயண செலவுகள், குடிபெயர்வுகளுக்கு முந்தைய நடைமுறைகள் மற்றும் தற்காலிக வீடுகள் உள்ளிட்டவைகளுக்கான திட்ட செலவாக கிட்டத்தட்ட 238 கோடி ரூபாய் சிறப்பு நிதி தேவைப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் இந்தியாவில் இருந்து 4000 பேர் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.